ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மூமி குக்கில் சூப்பரான சுவையான அதுவும் சிம்பிளான கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைக்கறி ஆப்பத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆப்பம் வித் கடலைக்கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சிம்பிளாக சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். சுண்டல் நைட்டே ஊற வச்சுருக்கிறேன். அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, வெங்காயம் மூணையும் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து குக்கரை எடுத்துக்கோங்க. குக்கர் சூடானதுக்கு பிறகு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து பொரித்து விட்டுக்கோங்க. அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் எண்ணெயிலேயே நல்லா கலரி வதக்கிக்கோங்க. அப்புறமா தக்காளி விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. அப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் இப்போ மசாலா பிடிச்சி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் சீரக பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு பிறகு இப்போ சுண்டல் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சுருக்கிற சுண்டலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு சுண்டல் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஒருக்கா. இப்போ மூடி போட்டு 7 விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள், 7 விசில் வந்ததுக்கு பிறகு சுண்டல் குழம்பு கொஞ்சம் பாதி ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் தேங்காய், பெருஞ்சீரகம், சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி விழுதாக வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கடலைக்கறி ரெடி. கடலைக்கறி ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இன்னும் என்னுடைய வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.